ஒரு கல்யாணத்தையே நடத்தி முடிக்கும் செலவில் ஒரே ஒரு கல்யாண பத்திரிகை. தங்கம் வெள்ளி தகடுகள் கொண்டு தயாரிக்கப்பட்ட அம்பானி குடும்ப கல்யாண பத்திரிகை. ரிலையன்ஸ் ஜியோ அதிபர் முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மெர்ச்சன்ட் திருமணம் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி மும்பையில் நடைபெறுகின்றது. இதற்கு முன்பாகவே குஜராத்தின் ஜாம் பஜாரில் ஒரு பிரம்மாண்ட விழாவும் இத்தாலி குரூஸ் கப்பலில் மற்றொரு பிரம்மாண்ட நிகழ்ச்சியும் பல ஆயிரம் கோடி ரூபாய் செலவில் நடத்தி முடிக்கப்பட்டன. இந்நிலையில் இவர்களின் கல்யாண பத்திரிகை பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. கல்யாண பத்திரிகையை பெட்டி வடிவில் தயாரித்து அனுப்பியுள்ளனர். பெட்டியை திறந்ததும் பின்னணியில் ஹிந்தி மந்திரங்கள் ஒலிக்கின்றன. அதில் சில தங்கச் சிலைகளும் இருப்பது போல தெரிய வந்துள்ளது. ஒரு பகுதியில் வெள்ளி கோயில் மற்றும் பின்னணியில் மந்திரங்கள் ஒலிக்கின்றன.
श्रीविष्णुः परमात्मा।
மற்றொன்றில் பழங்கால கோயிலின் பிரதான வாயிலை போன்று தயாரிக்கப்பட்டுள்ளது. கணேஷ், விஷ்ணு, லக்ஷ்மி, ராதாகிருஷ்ணா மற்றும் துர்காதேவி உட்பட பல ஹிந்து கடவுளின் விவரங்கள் மற்றும் படங்கள் உள்ளன. மூன்றாவது அழைப்பிதழில் வெள்ளியில் விஷ்ணுவின் உருவம் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் வைரலானதை தொடர்ந்து கலவையான விமர்சனங்கள் வரத் தொடங்கியுள்ளன. வழக்கம் போல பலர் இதனை பார்த்து வியந்து பாராட்டி வருகின்றனர். அதே நேரம் சிலர் இந்திய பொருளாதாரம், வேலைவாய்ப்பின்மை, விலைவாசி உயர்வோடு இந்த ஆடம்பர திருமணத்தை தொடர்பு படுத்தி பேசி வருகின்றனர். இந்த அழைப்பிதழில் தங்க கட்டிகள் வைக்கப்பட்டு பரிசளிக்கப்பட்டிருந்தாலும் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை என ஒரு சமூக வலைதள பயனர் தெரிவித்துள்ளார். தனது திருமணத்திற்கு ஒட்டுமொத்தமாக ஆகும் செலவை ஒரே ஒரு திருமண பத்திரிகைக்காக அம்பானி குடும்பம் செலவு செய்துள்ளது என ஒரு பயனர் தனது வேதனையை வெளிப்படுத்தியுள்ளார். வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.